தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதிக்கட்சியை துவக்கினார் அதிமுக முன்னாள் அமைச்சர். சாதிக்கட்சியை துவக்கினார் அதிமுக முன்னாள் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை மற்றும் தமிழக சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர் கண்ணப்பன் மின்வாரியத்துறை அமைச்சராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்த பொழுது, ஆட்சியை இழந்த பொழுது கண்ணப்பனும் அவர் தான் போட்டியிட்ட தொகுதியில் தோற்றுப்போனார். ஜெயலலிதாவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இவர் மக்கள் தேசம் என்ற ஒரு சாதி கட்சியை துவக்கினார். யாதவர் சமூகத்தை மையமாக வைத்து இந்த கட்சி துவக்கப்பட்டது. யாதவர் சமூகத்தினர் அவருக்கு ஆதரவாக இருந்தனர். திமுகவுடன் கூட்டணி வைத்தார். பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற ஒரு சில உதிரி கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தார். ஆனால் போட்டியிட்டு வெற்றி பெற முடியவில்லை. இவர் திமுகவில் பின்பு சேர்ந்து திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். பின்பு அவர் மீண்டும் அதிமுகவில் சேர்ந்தார். பின்பு மீண்டும் திமுகவில் சேர்ந்தார். தற்பொழுது முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. செல்வி ஜெயலலிதாவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அதிமுகவிலிருந்து விலகி தனி கட்சி மக்கள் தேசம் என்ற ஒரு சாதி கட்சியை ஆரம்பித்தவர் கண்ணப்பன். இவர் பிற்காலத்தில் தன்னுடைய பெயரை ராஜ கண்ணப்பன் என்று மாற்றிக்கொண்டார்.